Welcome to cooking bazaar. இன்றைய ஸ்பீடு சமையலில் நம்ம ஒரு வெங்காயம் வெண்டைக்காய் வச்சு ஒரு புளிக்குழம்பு, சவுச்சவு பொரியல். கொஞ்சம் வேகமாகவும் ஃபாஸ்ட்டாகவும் பேசினா மறந்தே போயிடுது. ஏன்னா எனக்கு வந்து ஒரு மணிக்கு இப்போ தான் நான் வெளில போயிட்டு கொஞ்சோண்டு வேலை பார்த்துட்டு கம்பெனிக்கு போயிட்டு வந்தேன். ஒரு மணிக்குள்ளே கொஞ்சம் சாப்பிட்டுட்டு எங்கே போகணும் அப்படின்னாங்க சாப்பாடு. அதனால நான் இன்றைக்கி பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். என்னோடய கேமரா எடுக்கிறவர் டிரைவிங் பண்ணுவார், அவர் வேறு டிரைவிங்க்கு போகிறாரு, அவரையும் விட்டாகணும். அதனால் நான் ஃபாஸ்ட்டாக உழ வைக்கிறேன். இங்கே பாருங்கள், மணி கரெக்டாக பதினொன்று ஐம்பத்தி மூணு. ஒரு மணிக்கு நான் சாப்பாடு கொடுக்கணும். இப்போ இந்த அடுப்பில் வரகாப்பி கொடுக்கறதுக்காக வெந்நீர் போட்டிருக்கேன். ஆவி வரும். இது வந்து உங்களுக்கு பாலில் ஊற்றணுன்னா ரொம்ப திக்காக எடுக்கணும். நம்ம வரகாப்பி தானே, கொஞ்சம் தூள் கம்மியாக போட்டுக்கலாம். அப்படியே தூள் கொதிக்குது. நம்ம இதை மூடி செத்த நேரம் எடுத்து வீட்டில் ஜீனியே போடக்கூடாதுன்னுடுவாங்க. சும்மா வரகாப்பி சும்மா தான் கேட்பாங்க. சும்மா பேருக்கு ஒரு கொஞ்சோண்டு நான் போட்டுக்கிறேன், அரை ஸ்பூன். ஏன்னா யாருக்கும் சுகர் கிடையாது, இருந்தாலும் ஜீனி போட்டு சாப்பிட மாட்டாங்க, இது கெடுதல்னு. நம்ம டிக்காசத்தை இதில் ஊற்றிடுவோம். கொஞ்சமாக இருக்கா? கரெக்டாக இருக்கா? சாருக்கு போருமா? ஒரே ஒருத்தர் எலுமிச்சை பழம் போட்டு சாப்பிடுவாப்புல, கொஞ்சம் லைட்டாக ஒரு மூணு சொட்டு, அவ்வளோதான். கொஞ்சமாக சாப்பிடுவாப்புல. ஓகே, இதை குழம்புக்கு எடுத்துக்குவோம், நல்லாயிருக்கும் அப்போ தான் வாசமாக. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு போட்டிருக்கேன் புளி குழம்புக்கு. ரொம்ப புளிப்பு நிறைய வேண்டாம். கொஞ்சமாக உப்பு நம்ம அப்புறமா போட்டுக்கலாம். வெண்டைக்காய் இழுக்கிற மாதிரி நிறையா போடக்கூடாது. குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூனு. கொஞ்சம் காரமாக எங்களுக்கு வேணும், அதனால் தனி மிளகாய் தூள் சின்னதாக ஒரு ஸ்பூனு. வெந்தயம் ஒரு ஸ்பூனு. இந்த குழம்புக்கு வெந்தயம் கொஞ்சம் கனமாக போட்டுக்கணும். அது கூடவே ஒரு ஸ்பூனு வடகம், நல்லா பொரியும். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, ஒரே ஒரு தக்காளி.
அவ்வளோதான், தாளித்து கொட்டிக்க வேண்டியதுதான். சும்மா கொஞ்சோண்டு கால் ஸ்பூனு எண்ணெய் போட்டிருக்கேன். வெண்டைக்காயை நல்லா நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கேன். வெண்டைக்காயில் வந்து புளிப்பெல்லாம் இழுத்தா நல்லா இருக்காது. அதனால் குழம்பு புளிக்குழம்புக்கு கொஞ்சம் பெருசாக வச்சுக்கணும். இந்த அரை ஸ்பூனு எண்ணெயில் இதை நல்லா வதக்கிடணும்.
எண்ணெயில் நல்
எண்ணெயிலையும் வதக்கலாம், வெறும் சட்டிலையும் வதக்கலாம். நிறையா வெண்டைக்காயில் எண்ணெய் போட வேண்டாம் குழம்புக்கு, சும்மா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் சட்டியில் வெண்டைக்காயை அரியும் போது அரிஞ்சு போட்டு அலசக்கூடாது, குழ குழன்னு வந்துடும். முழு வெண்டைக்காயை கழுவி தொடச்சி எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அரிஞ்சிக்கிட்டு வந்து நல்லா சுருள வதக்கி நம்ம குழம்புல போட்டால் தான் நல்லாயிருக்கும். குழம்பு கொதிக்குது, அது கூட ஒரு உருளைக்கிழங்கு போட்டுக்கிறேன். வெண்டைக்காய் குழம்புக்கு உருளைக்கிழங்கு மாங்காய் போட்டுக்கலாம். வேறு கத்திரிக்காய் கத்திரிக்காயெல்லாம் கலந்து போட்டால் அவ்வளோக்கு நல்லா இருக்காது. வெறும் வெண்டைக்காய் குழம்பாக தான் வைக்கணும். தக்காளி மோர் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு ஜீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூனு, பட்டை மிளகாய். இதுக்கு வந்து தயிர் கம்மியாக வச்சுக்கணும். ஏன்னா நம்ம தக்காளி சேர்க்கறதுனால இதுக்கு ஒன்றும் காய்கறி எல்லாம் போட வேண்டாம், அப்படியே வச்சிடலாம். மூணு தக்காளி, சும்மா ரெண்டு ஸ்பூனு தேங்காய், ஒரே ஒரு இஞ்சி துண்டு போட்டு இதை அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். ரெண்டு பீஸு இஞ்சி போட்டிருக்கேன். இது கூடவே நம்ம கொஞ்சமாக தயிர் போட்டுக்குவோம் அரைக்கிறதுக்கு. உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்குவோம். ஒரு அரை ஸ்பூனு போட்டிருக்கேன். இதுக்கு வந்து பச்சை மிளகாய் போடக்கூடாது, இந்த மோர் குழம்புக்கு பட்டை மிளகாய் தான் போடணும். இதில் கொஞ்சம் தயிர் வச்சுருக்கேன். இதில் அப்படியே உருளைக்கிழங்கெல்லாம் வெந்துட்டு நாலே நாலு பீஸு மாங்காய், கொஞ்சமாக மஞ்சள் பொடி லைட்டாக போட்டுக்கணும், ரொம்ப போடக்கூடாது. அது கூடவே கொஞ்சம் போல் இப்போ காயம். வெண்டைக்காய் வழவழப்பு இல்லாமல் சூப்பராக வ வறுபட்டுட்டு பாரு வதக்கப்பட்டுட்டு பாருங்கள். அப்படியே பச்சை நிறமே குன்னில் பாருங்கள். ஒரு ஒரு நிமிஷம் குழம்புல போட்டு கொதிக்க விட்டால் போதும். குழம்பு லைட்டாக நுர கட்டி வரணும். இது மேலால் ஒரு அரை மூடி தேங்காய் பால் வச்சுருக்கேன் வெண்டைக்காய் குழம்புக்கு. அவ்வளவுதான். சிம்மில் ஒரே ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். மூடி வச்சுருவோம். மோர் குழம்பு லைட்டாக நுர கட்டி வருது. இப்போ ஒரே ஒரு ஸ்பூனு அரிசி மாவு கரைச்சி இதில் ஊற்றணும். ஏன்னா அந்த அந்த தக்காளி மோர் எல்லாம் சேர்ந்து குழம்பு நல்லா இருக்கிறதுக்கு, இல்லைன்னா வெலை வெளப்பாக இருக்கும்.
சாதம் ரெடி ஆகிடுச்சு, வச்சுருவோம். வெண்டைக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், அப்படியே இறக்கி வச்சுருவோம். வெண்டைக்காயெல்லாம் ரொம்ப நல்லது. இது கடுகு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு கடுகு, கால் ஸ்பூனு ஜீரகம், ஒரு ஸ்பூனு உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வெங்காயம். வெங்காயம் இதுக்கு செவக்க வதக்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலை, அவ்வளோதான். மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. தக்காளி இதையும் எடுத்து வந்து வச்சு ஒரு ஸ்பூனு எண்ணெய், நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். கடுகு ஒரு ஸ்பூனு உளுத்தம்பருப்பு, இது கூடவே பட்டை மிளகாய், பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். இது புளிக்குழம்புங்கிறதுனால காரம் ரொம்ப வேண்டாம். சவுச்சவு பொரியலுக்கு அரிஞ்சு அலசி வச்ச சவுச்சவு. சவுச்சவெல்லாம் உப்பு ரொம்ப வாங்காது. சின்ன ஸ்பூனால் அரை ஸ்பூனு உப்பு. அப்படியே மூடி வச்சுருவோம். கொஞ்சம் போல் சவுச்சவுக்கு வெங்காயம் லைட்டாக இதில் வேகட்டும். வீடு சமையலில் நான் வந்து சவு நேற்று இன்றைக்கி காலையில் கொஞ்சம் நேரத்தோடு எழும்புறேன்னா நமக்கு வந்து டென்ஷன் இல்லாமல் சமைக்கலாம். கொஞ்சம் ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் வெங்காயம், தேங்காய் பூ, கொஞ்சமாக தேங்காய் பூ, அவ்வளோதான். நம்மளோட கறி ரெடி ஆகிடுச்சு. பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதையும் மூடி கொண்டே வச்சுருவோம். புளிக்குழம்புக்கு சுட்ட அப்பளம் நல்லாயிருக்கும். அதனால் அப்பளத்தை சுட்டுக்குவோம். சுட்டாச்சு அப்பளம். எண்ணெயில் எண்ணெய் சேராமையும் போயிடுதில்ல, அதனால் சுட்டு எடுத்துட்டேன். வெண்டைக்காய் குழம்பு, தக்காளி மோர் குழம்பு, சவுச்சவு பொரியல், சுட்ட அப்பளம், மாம்பழம். புரோட்டீனுக்காக புரோட்டீனுக்காக சிக்கன் ஒன்று வறுவல் போடணும். அது நிறையா நடையில் சிக்கன் வறுவல் காமிச்சிக்கிட்டே தான் இருக்கேன். அதனால் அதை காமிக்கலை. இப்போ ஒரு மணிக்கு சாப்பிட்ணுங்கிறதுனால இதை முன்னாடி பண்ணியாச்சு. சிக்கன் மட்டும் இருக்குது. இதே மாதிரியே உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். சிக்கன் சிக்கன் வந்து புரோட்டீனுக்காக. வெஜிடேரியன் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஏதாவது ஒரு பொரியல், ரைஸை கம்மியாக சாப்பிடணும், காய்கறியை நிறையா சாப்பிடணும். அதுக்காக தான் இந்த மாதிரி சமையல்.